வாழ்க்கையில் தோல்வி வந்தால் பலர் துவண்டு விடுகிறார்கள். ஆனால் முயற்சி செய்தால் எந்த தடையும் நம்மை வெற்றியிலிருந்து தடுக்க முடியாது. ஒருவன் விழுந்துவிட்டால் மீண்டும் எழுந்து நிற்பதுதான் உண்மையான தைரியம். அந்த எழுச்சியே முயற்சி என்று சொல்லப்படுகிறது. ஒரு சிறுவன் ஏழ்மையில் பிறந்தான். அவனுக்கு படிக்க வசதி இல்லை. ஆனால் கனவு இருந்தது. ஒரு நாள் பெரியவனாக வேண்டும் என்று. ஒவ்வொரு நாளும் உழைத்தான். இரவு பகலாக முயன்றான். பலமுறை தோல்வியடைந்தான். ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் அவனை இன்னும் வலிமையாக்கியது. இறுதியில் அவன் கனவை நனவாக்கினான். அது அவன் முயற்சியின் வெற்றி. முயற்சி என்பது வெறும் உழைப்பு அல்ல. அது நம்பிக்கை, உற்சாகம், மன உறுதியின் கலவையாகும். கண்ணீர் வழிந்தாலும், மனம் நொந்தாலும், இது கடந்து போகும் என்ற நம்பிக்கையுடன் முன்னேறுவதுதான் உண்மையான வெற்றி பாதை. முயற்சியில்லாத வாழ்க்கை ஒரு பூவில்லா மரம் போல. ஆனால் முயற்சி செய்தால் அந்த மரம் மலர்ந்து உலகம் முழுவதும் நறுமணமாய் பரவும். நினைவில் கொள், தோல்வி வந்தால் மனம் உடையாதே. ஒவ்வொரு முயற்சியும் உன்னை வெற்றிக்கே அழைத்துச் செல்லும். முயற்சி செய், உலகமே உன்னால் பெருமை கொள்ளும்.